அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த ஸ்ப்ரிங் ரோல் சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் வந்து என்ன மசாலா யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதை அந்த பச்சை வாசனை போனோடனே ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வேகிறதுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெந்ததுக்கப்புறமா கேரட், ஸ்ப்ரிங் ஆனியன் அதை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் சேர்த்துட்டு மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கேன் அந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் இந்த சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இப்போ சிக்கன் வெந்ததுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் சாறு இருக்குல்ல, அது வந்து விட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து வதக்கி கொடுத்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மசாலா அதிலே எல்லாமே சேர்ந்து வரும். அந்த மசாலாவை போட்டு நல்லா வதக்கிங்க. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதக்கி நல்லா வந்து சிக்கன் வெந்து ரெடி ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரோல் பண்ணுறதுக்கு சமோசா சீட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மைதாவை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கேன் அந்த இதையும் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். எனக்கு குட்டியாக ரோல் பண்ணுறது பிடிச்சிருந்து அதனால் நான் குட்டியாக ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன இதில் வேணுமோ அந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மைதா பேஸ்ட்டையும் தேய்ச்சி ஒட்டி எல்லாத்தையுமே இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. நோம்பானனால உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு எனக்கு. உப்பு மட்டும் பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. கூட கூடாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ ஆயில் அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து எல்லாமே போட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் செவந்தோடனே வெளியில் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஸ்ப்ரிங் ரோல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.